கந்தர்வ கானக்குயில், மேடை அரசி, கொடுமுடி கோகிலம் போன்ற பெருமைக்குரிய பட்டங்களை பெற்ற கொடுமுடி பாலாம்மாள் சுந்தரம்மாள் என்னும் கே பி சுந்தரம்மாள் அவர்கள் மேடைகளில் பாடுவதிலும் நாடகங்களில் நடிப்பதிலும் தன்னிகரற்று திகழ்ந்தார். தன்னோடு நாடகங்களில் பணிபுரிந்த நடிகர் பாடகர் எஸ் ஜி கிட்டப்பாவை மணந்து ஜோடியாக மேடைகளில் ஜொலித்தவர். நந்தனார் என்னும் நாடகத்தில் நந்தனாராக நடித்ததை பார்த்த தயாரிப்பாளர் அசன்தாஸ் அந்த நந்தனார் நாடகத்தை பக்த நந்தனார் என்னும் பெயரில் படமாக எடுக்க ஆசைப்பட்டு அதில் நந்தனாராக நடிக்க கே பி சுந்தரம்மாள் அவர்களை ஒப்பந்தம் செய்ய நேரில் சென்ற தயாரிப்பாளர் அசன்தாஸிற்கு அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், கே பி சுந்தரம்மாள் அவர்களின் கணவர் எஸ் ஜி கிட்டப்பாவின் மரணத்தினால் எந்த மேடையிலும் ஏறி பாடுவதில்லை, நடிப்பதில்லை என்று முடிவெடுத்திருந்தார் கே பி சுந்தரம்மாள் அவர்கள். ஆனால் தயாரிப்பாளர் விடாப்பிடியாக பக்த நந்தனார் படத்தில் நீங்கள் நடித்தே ஆக வேண்டும் என்று விடாப்பிடியாக கேட்க, நீங்கள் ஒரு லட்சம் சம்பளம் தாருங்கள், நான் நடிக்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டு தயாரிப்பாளர் ஓடிவிடுவார் என்று கே பி சுந்தரம்மாள் அவர்கள் நினைத்தார். ஆனால் அந்த தயாரிப்பாளர் அசன்தாஸ் அவர்களோ விடாப்பிடியாக ஒரு லட்சம் பணத்தினை கே பி சுந்தரம்மாள் அவர்களின் கைகளில் கொடுத்துவிட்டு இந்த நந்தனார் திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சவரன் தங்கம் பதிமூணு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. பெட்ரோல் ஒரு கேலன் அரை ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் அன்றைய ஒரு லட்சம் பண மதிப்பு இன்று எவ்வளவு இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். இந்திய சினிமாவில் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை சம்பளமாக பெற்ற முதல் நடிகை பாடகி நமது கே பி சுந்தரம்மாள் மட்டுமே.